ஒற்றுமை வலிமையாம். மகாகவி பாரதியினுடைய ஆத்திசூடிகள் ஒன்று ஒரு அரிய சிந்தனையாக அமைந்திருக்கிறது. இந்த சிந்தனை நம் பாரத நாடு பன்மொழி, பல் மதம், பல்மொழி, பல் சமயம், பல் பண்பாடு என்ற வேறுபட்ட இயல்புகளை உடையது. இந்த வேறுபட்ட இயல்புகளை கொண்ட இந்த நாடு ஒற்றுமை பற்று நின்றால்தான் எதையும் சாதிக்க முடியும். அதனால்தான் இத்தனை வேறுபாடுகள் உடையவர்களாக நாம் இருந்தாலும் கூட விடுதலை என்கிற உணர்விலே ஒன்றுபட்ட காரணத்தினால்தான் நாம் தேச விடுதலை அடைந்தோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இன்று பலரும் சுயலாபம் என்ற நோக்கிலே பல்வேறு வேறுபாடுகளை இங்கே விதைத்து வருகின்றனர். அந்த வேறுபாடுகளையெல்லாம் தூக்கி எறிந்து நாங்களெல்லாம் இந்தியர்கள், இந்திய குழந்தைகள், இந்திய மாந்தர்கள் என்கிற ஓருணர்வு கொண்டால் இந்த உலகம் தலைக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் பாரதி பேசுவான், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கள் அனைவருக்கும் தாழ்வு என்று பேசுவான். ஒன்றுபட்டு நின்றால் நாம் எல்லோருக்கும் நன்மை. நம்முடைய ஒற்றுமை உடையுமானால் அது எதிரிக்கு சாதகமாக அமைந்துவிடும், இந்த நாடுடைய வளர்ச்சி கெடும். எனவே அதில் ஒரு கை ஓசை வராது, இரண்டு கைகள் சேர்ந்தால்தான் ஓசை வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே விரல்கள் ஒன்றுபடாவிட்டால் கை ஒரு பணியையும் செய்ய முடியாது என்பதை நாம் அறிவோம் அல்லவா? அதனால்தான் பாரதி பேசுவான், ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, எனினும் அந்நியன் புகழ் என்ன நீதி, ஓர் தாயின் வயிற்றில் பிறந்தோர் தம்முள் சண்டை செய்யினும் சகோதரரென்றோ என்று பேசுவான். இப்போ எங்களுக்குள்ள ஆயிரம் சண்டைகள் இருக்கும், நீ ஏன் வந்து தலையிடுகிறாய் என்று பாரதி பேசுகிற அருமையான சிந்தனையை நாம் மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் அவன் சொல்வான், 30 கோடியும் வாழ்வோம், வீழில் 30 கோடியும் வீழ்வோம். எனவே நன்மை என்றால் ஒன்று சேருவோம், எந்த நிலையிலும் பிரிந்து விடாமல் இருந்து அந்த பிரிவு என்கிற பேதமையை நீக்கி முன் ஒற்றுமை என்கிற அருமையான உணர்வை நாம் உட்கொள்வோமானால் இந்த நாடு மிகச்சிறந்த நாடாக உருவாகும். அது நாட்டுக்கு மட்டுமல்ல, வீட்டுக்கும் அத்தகைய பெருமை வந்து சேரும். அதனால்தான் பாரதி, நெஞ்சு பொறுக்கதில்லையே இந்த நிலைகெட்ட மாந்தரை பார்த்துவிட்டால் கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி பெரிதாமோ என்று பேசுகிறான். அவ்வளவு வேறுபாடுகளை கொண்டிருக்கிறோம் நாம். அதனால்தான் இவ்வளவு துன்பங்களும் துயர்களும் நம்மை வந்து ஆட்டி படைக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே இந்த துயரங்களும் துன்பங்களும் வேறுபாடுகளும் நம்மை விட்டு மறைய வேண்டும். எல்லோரும் ஒரு குலம், எல்லோரும் ஓர் நிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று பாரதி பேசுகிறானே, அந்த நிலை உருவாக வேண்டும். அது குழந்தை மனப்பான்மையிலேயே ஏற்பட வேண்டும் என்பதால் தான் ஆத்திசூடியில் ஒற்றுமைப்பட்டு நில்லுங்கள், ஒன்றுபட்டு நின்றால் உங்களை யாராலும் அசைக்க முடியாது, ஏனால் ஒற்றுமை அத்தனை வலிமையுடையது என்று பேசுவான். அது இன்னொரு இடத்திலே பேசுகிற பொழுது பாரதி சொல்வான், கஞ்சி குடிப்பதற்கெல்லாம் காரணம் இவை என்னும் அறிவுமில்லார் என்று பேசுவான். எனவே எனக்கு ஏன் இது கிடைக்கவில்லை என்ற அறிவு வேண்டாமா? அந்த அறிவு வர வேண்டுமானால் நாம் ஒற்றுமை பற்று நின்று சிந்திக்க வேண்டும் என்று அவன் பேசுகிற நிலையை பார்க்கிறோம். எனவே வீடோ நாடோ ஒன்றுபட்டால் உயரும், அல்லது வேற்றுமை ஏற்படுமானால் அங்கு வீழ்ச்சிகள் வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே ஒன்றுபட்டு நிற்போம், உலகத்தில் நம் இந்திய தேசத்தை உயர்த்துவோம். அத்தகைய ஒற்றுமைதான் எல்லாவற்றையும் சாதிக்கும் என்பதனால்தான் ஒற்றுமை வலிமையாம் என்று மகாகவி பாரதி ஆத்திசூடியிலே பேசுகிறார்.